பொங்கலோ பொங்கல்,
பொங்கலா பொங்கல்
கோவிந்தா கோவிந்தா,
கோயிந்தா போட்டு
அண்ணாமலைக்கு அரோகரா.
ஏ
வானம் விடுறாங்க இப்ப. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, இன்னைக்கு வானம் விடுறாங்க.
வானம் விட்றாங்க டவுசருக்குள்ள.
ஏப்பா
மனசுனா எனக்கு அடி வாங்கிட்டு இருக்கிறா.
ஏன்
கோவிந்தா கோவிந்தா அரோகராமா.
யாரு
அது அண்ணாமலைக்கு யாரையும் அரோகரா போடுறது? அடிச்சு விட்டாங்கண்ணா.
எவா இங்க வா,
ஓய்
என்ன நடந்தது?
அடிச்சு விட்டாங்கண்ணா.
எவன்
நான் இப்ப வந்தாரு அவர்தான்.
யார உன்னையா அடிச்சானா?
என்னையா? ஆ ஆ நீ பார்க்கலையா?
மேல கை வச்சிட்டானா?
கையை வைக்கல, சாட்டை எடுத்து வெளுத்து விடு அப்படின்னா.
எவன டேய் கொய்யா, என்னை மட்டும் ஒரு அடி அடிச்சா கெதி வேற பண்ணியிருப்பேன்.
ஓய் நீ தான் போய் ஒளிஞ்சுக்கிறிய, உன்னை யார் அடிப்பா?
3 வாங்கினது
அப்புறம் நீ தான் அப்புறம் அடிக்கலைங்க என்ன?
என்ன அடிக்கலற அவன்?
உன்னை அடிக்கல, ஆனா 3 வாங்கின.
ஏய் யார் அந்த ஆளு?
ஓய் இவர் தானா ராஜாவு?
ஓ என்னாவு
மன்னவர்
மண்ணு மாறுறவன்.
மண்ணு வர்றாரா?
அந்த ஆள் யாரு?
இவர் தானா? இவரு ஒரு பெரிய ஆள் அவரு.
அப்படியா?
ஆமா, எலிமேடு.
அந்த ஆள் எந்த ஊரு? Silence silence.
நான் அமைதி.
இதுக்கு யாருன்னு கேட்கலாம். யாரு?
அவர் தானா பெரிய மனுஷரே?
பெரிய மசரா
பெரிய மனுஷரப்பா அவரு.
அப்படின்னா
இவரு அது ராஜாங்க விஷயம், பெரிய இடம்.
அந்த ஆள் எந்த ஊரு?
எலிமேடு.
ஏய் எலிமேடு.
ஓய் ஆ ஓய் அது எங்க அங்கிருந்து ராசிபுரம் போற வழியில் இருக்குது.
ஏண்டா எலிமேடு எங்க இருக்குது? எங்க இருந்துட்டு வந்து இங்க எங்க ஊர்ல வந்து என்ன மிரட்டுவான்?
அதானே. ஓய் ஏன் கட்டி கடிச்சிருச்சா அவரா?
ஒன்னும் இல்லை அவனை. அவன் எங்க இருந்துட்டு வந்து ஒக்கிலிப்பட்டி எங்க ஊர்ல வந்து என்ன மிரட்டுவான்?
அதானே.
கொய்யா டேய்,
ஓய்
ஆளை பார்த்தா விழுவில் இருக்கிறான்.
ஆ
இவன் என்ன பண்ணி போடுவான்?
பன்னீர்ல போடுவீங்களா?
இல்ல என்ன பண்ணி போடுவான் அப்படின்னு மிரட்டிட்டு போறான்.
பன்னீர்மா? ஆமா.
கொய்யால டேய், கொஞ்சம் அவன் இவன் அவன் கெதி வேறையாயிரு.
ஓய் ஏன் என்ன பண்ணுவ?
ஆளை பார்த்தா இப்படி இருக்குன்னு நினைச்சிட்டு இது பண்றான்.
ஆ ஓய் ஆ ஆ ஆ
கொய்யால டேய், பாருதான் இப்படி சாதாரண ஆள் இல்ல, நல்லா கேட்டுக்கோங்க. ஒரே கையில 5 பேர்த்த சமாளிப்பேன். கை இழுத்துடுறா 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 இழுத்துடுறா.
ஐயோ நாக்கு பூச்சி பாஸ், என்னாச்சு?
ஒரு நரம்பு இழுத்து பிடிச்சிச்சு.
நரம்பு ஒரு நரம்பு இழுத்ததுக்கு கை வரல.
பார்த்து விழுந்துற போகுது.
ஒரு கையில அப்ப ரெண்டு கை சேர்த்தா
5 பேர் சமாளிப்பீங்க. ஒரு 10 பேர் சமாளிப்பீங்க.
அட பரதேசி பண்ணாட 10 தானா?
ஒரு 20,
அட எடுப்பானோட இறப்பான 20 தானா?
ஒரு 30,
அட முடிஞ்சவங்க முள்ள மாதிரி 30 தானா?
மொல்ல மாதிரியா 40,
அட நாதரி பிறந்த 40?
அண்ணா 50.
அட ஐயோக்கு வேணும் 50.
இந்த பாருப்பா, ஒரே கையில எங்க போற? உன் ஒரே கையில 5 பேரை சமாளிக்கிறீங்க. இந்த 2 கைய சேர்த்தா சரியா 100 பேர் சமாளிப்பீங்க.
பைத்தியக்காரா, 100 என்ன 100?
சரி,
ஒரு கையில 5 பேர் சமாளிக்கிறவன் ரெண்டு கை 100 என்ன 100? ரெண்டு கை சேர்த்தா
சேர்த்தா
ஒரு ஆளை சமாளிப்பேன்னு நம்ம தெரியல.
போயா. உன் ஒரு ஆளை வச்சு நாங்க 15 பேர் சமாளிக்குமான்னு தெரியல.
ஏய், அந்த காலத்திலேயே 1901 வருஷத்துல நானு ஈ கால் சூப்பு, ஈ கால், ஆட்டுக்கால் சூப்பு, கோழிக்கால் சூப்பு, நண்டுக்கால் சூப்பெல்லாம் நீ குடிச்சிருப்ப.
ஓய், அந்த காலம் எந்த காலத்துல? 1901 இல்லாத வருஷத்துல. என்ன காலு? ஈக்கால் சூப்பு. ஆமா, பரவாயில்ல, பிரமாதம்.
நான் ஈ காலை வெட்டி சூப்பு வச்சு குடிச்சேன். ஈ கால் சூப்பு, எறும்பு முட்ரோஸ்ட்.
சரி, எறும்பு முட்டை ரோஸ்ட்.
நீ கோழி முட்டை வாத்து முட்டை ரோஸ்ட் திட்டிருப்ப.
ஆமா, சரி, கொசுவு குருமா.
எறும்பு முட்டை ரோஸ்ட்டு, கொசு குருமா,
ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்டை ரோஸ்ட், கொசுவு குருமா.
மூணையும் பட்டமாக தின்னுட்டு பட்டமாக நட்டு ரோட்ல கட்டெரும்ப கட்டி போட்டு உரைச்ச வேண்டாம்.
கொஞ்சம் தம்புடி உள்ள டப்பா சத்தமெல்லாம் கேக்குது.
அப்பேற்பட்ட வீரன் என்ன வந்து கொய்யெல்லாம் மிரட்டி போறான்.
சரி, அதானே.
டேய், நீ என்னை பத்தி உனக்கு தெரியல, அதுக்குள்ள பயந்துட்டு உள்ள ஓடி போயிட்டான்.
ஓய், தெரியல தெரியல, பயந்துகிட்டெல்லாம் போகல, உடனே வரேன்னு சொல்லியிருக்கிற. அப்படி
வர சொல்றா பாக்கலாம், வர சொல்றா, வர சொல்றா பாக்கலாம்.
வந்துருவாருனா. ராஜா வீரா, சரி போ ராஜா.
யாரடா நீ?
நான் பின்னால் மந்திரிங்க.
முன்னாள் மந்திரி என்றாய்.
முன்னாள் மந்திரி வரலைன்னா அவருக்கு முன்னால் நான் வருவேங்க.
எப்படி முன்னாடி அவர் வரலா?
அவர் வரலைன்னா பின்னாடி நான் வருவேன்.
ஏய், இருந்தாலும் சரி, நீ பின்னால் மந்திரி, நீ எனக்கு தேவையில்லை.
ஓய், ஆமா, சரி,
என்னுடைய மந்திரியை நான் அழைத்ததாக அதிசீக்கிரமாக அழைத்துக் கொண்டு வா.
ஆகட்டுங்க. ஓ அப்பா வீரப்பிரபு எஜமா கூப்பிடுறாரு, ராஜா கூப்பிடுறாரு.
ஏமாப்ல எவாம என்ன மயிலுங்க
ஏய்,
ஓய், என்ன மயிறு கூப்பிடுறீங்க?
தாயே,
அடிக்கிறாரப்பா
யாரு மாப்பிள்ள அடிச்சா?
இவருதான்.
உன்னையா? உன் மேல கை வச்சுட்டானா?
ஆமாப்பா.
ஏடா நீ சும்மாவா இருந்த பைத்தியக்கார?
நான் என்ன பண்றேன்
ஏன்
என்ன மயிருக்குன்னு கேட்டா அடிச்சுட்டா. அப்படி நீ தானே கேட்ட.
அப்படியா கேட்டா?
பைத்தியக்காரா என்ன மாதிரி கூப்பிட்டான்னு உங்ககிட்ட தாண்டா சொன்னேன்.
நான் அப்படியே கேட்டேன், அடிச்சு விட்டா அப்படி.
வர்றது டைம் இல்லை, முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிடு.
ஏன் என்ன வேலை?
அது அப்படியே போய் சொல்லு.
ஆ ஆ
உங்கள் மந்திரிங்க பனை மரத்தை ஒட்டாங்கையில் ஒரே கையில் வேரோட பிடுங்கி, இதே கையில்
ஒட்டாங்கையில் ஆ பார்த்து தூக்கனா கீழே போடுறதுக்கு சத்து இல்லை.
பனை மரத்தை ஒரே கையில் பனை மரத்தை ஒட்டாங்கையில் வேரோட பிடுங்கி அடி நுனி கிள்ளிட்டு அடு பனை மரத்தில் பல்லு விளக்குறான் வரது டைம்னு சொல்லி.
ஆ புடிங்கி சரி ரைட். உங்க மந்திரி போன வேகத்துல பனைமரத்தை ஒட்டாங்க வேற பிடிக்கு, பனைமரத்தை ஒட்டாங்க வேற பிடிக்கு, அடி நுனிக்கிலே இருந்துட்டு நாடு பனைமரத்தை பல்லு
போன வேகத்துல விட்டு விளக்கி விட்டு அங்கடா
பனைமரத்துல பல்லு வளர்க்குறாரு, வரத்துக்கு டைம் இல்லை.
அப்படியா?
ஆ ஆ ஆ ஆ சரிங்க அண்ணா, பல்லு விளக்கிட்டு சீக்கிரமா வருவியா?
பல்லை விலக்கி விட்டு சீக்கிரமாக அதி சீக்கிரமாக வந்து என்னை பார்த்து சொல்.
ஏன்னா பனை மரத்திலே பல்லு விளக்கணும், கை கால் கழுவு வேணாமா?
கழுவுனா
அதனால கிழக்கு மழை பெஞ்சு மேக்கறது தண்ணி வந்து
ஓ கிழக்கு மழை பெஞ்சா கிழக்குல இருந்தா தண்ணி வரும், மேற்கிறது எப்படியா வரும்?
அது எப்படியோ பள்ளங்காட்டு வாங்க சுற்றி வரும் உனக்குனாடா.
சரி.
கிழக்கு மழை பெஞ்சு மேக்கறது தண்ணி வந்து வடக்கு வாணியாத்துல தண்ணி வந்து தெற்கு கோணையாத்துல ஒரே காலில் தூக்கிட்டு காவை அதில் கை கால் மட்டும் கழுவிட்டு மூஞ்சி கழுத்து மேட்டூர் இங்கிருந்து நடந்தே போயிட்டு இருக்கிற டைம்னு சொல்லிடு.
ஆ
அப்படியா?
ஆமா
என்னடா
தெரியாம வாய் கப்பளிக்கணும், வாய் கப்பளிக்கணுங்க.
வாய் என்ன இப்படிதான் கொப்பளிப்பாங்களா? ஏய் வாய் கொப்பளிக்கணும்.
ஓ வாய் கப்பளிக்கணும்.
அதனால
அதனால கிழக்கு மழை பெஞ்சு மேற்க இருந்து தண்ணி வந்து வடக்கு வாணியாத்த தண்ணி தெற்கு போக்கா சாப்பாக்கா.
ஏய் என்னடா சத்தங்க? ஏய் கிழக்க மழை பெஞ்சா எப்பறம் மேக்கறது தண்ணி வரும்?
ஓய் ஆ பள்ளங்கண்டு வாக்கில் சுத்திக்கிட்டு வருதுங்க.
ஏயா கிழக்க மழை பெஞ்சா மேக்கறது தண்ணி வருமா?
வரும், பள்ளங்கண்டு வாக்கில் சுத்திக்கிட்டு வரும். கிழக்கு மழை பெஞ்சு மேற்கிற தண்ணி வந்து வடக்கு வாணியத்தை தண்ணி தெற்கு கோணியாத்துல ஒரு கால தேக்கி காவிரி ஆத்துல கை கால விட மூஞ்சி தண்ணி பத்தில மேட்டு வாணிக்கு போயிருக்கிறாங்க.
தண்ணி வந்து தேக்கி அதனால அப்படியா கை கால் சுத்தம் செய்து விட்டு பல்லை விளக்கி விட்டு சீக்கிரமாக சீக்கிரமாக என்னை வந்து பார்க்க சொல்.
வரத்துக்கு டைம் இல்லைங்க. ஆமா சரி. ஆ ஆ ஆ சரிங்க. எங்க நிமிஷம் மாறுறேன். அண்ணா வாய் கப்பலிச்சு மூஞ்சி கழுவி சீக்கிரமா வரலாம்.
ஏன்னா பனை மரத்துலயே பல்லு விலைக்கு மேட்டூர்ல போய் மூஞ்சிகளை சாப்பிட வேணாமா?
சாப்பிடணும்.
அதனால மாப்பிள்ள நான் சொல்றதை அப்படியே போய் சொல்லு.
ஆ எப்படி?
கொட்டைக்காட்டில் போய் வாழை வந்து
ஓ கொட்டக்காட்டுல ஏதியா வாழையில?
கொட்டைக்காடு தாண்டி தானே வாழை தோப்பு இருக்குது.
சரி,
நல்லா விளக்கம் கெடுக்குதுங்க.
அப்படி வேற ஒண்ணு இருக்குதா?
வாழை திரு இலையை திளி போட்டு இலை மேலே நான் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு போட்டு சோறு ஆக்கி கறி நெல்லஞ்சோறு ஆக்கி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு 3 நாள் கம்பெனி எடுத்து பக்கத்தில் கடை வாங்கி கடிச்சு பிடிக்கிற வரது டைம்னு சொல்லி.
ஏங்க பணவரத்திலே பல வரைக்கும் மேடமே மூஞ்சி உடனே பசி எடுத்துக்கிச்சுங்க.
சரி.
கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்பு, வாழைத்தோப்புல போய் இலைய எடுத்துட்டு வந்து இலை திருப்பி போட்டது மேல அவரை உட்காந்து நாட்டு கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொன்னி அடிச்சு போட்டு சோறாக்கி அதெல்லாம் எடுத்து நாய்க்கு வச்சுட்டு பக்கத்து வீட்டுல 3 நாள் கம்மங்கள் வாங்கி கராச்சி குடிக்கிறாருங்க.
சரி. ஏண்டா கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொன்னி அரிசி போட்டு சோறாக்கி அதையெல்லாம் எடுத்து நாய்க்கு வச்சுட்டு பக்கத்து வீட்டுல 3 நாளுக்கு கம்மஞ்சோறு வாங்கி கடை வாங்கி குடிக்கிறானா?
ஓய் ஆ ஆ ஆ ஆ அது ஜூன் பிடிக்குங்க.
சுடு சோறு தின்னா என்ன உனக்கு? சூடு பிடிக்குமா?
ஆமா,
சூடு அவனுக்கு பிடித்தாலும் பரவாயில்லை, உனக்கு சூடு பிடிக்கிறதுக்குள்ள போய்
சரி வர்றான். நான் கூல கஞ்சியை குடிச்சுட்டு வரதான்.
தம்பி சாப்பிட்டு வரலான்னு இருந்தேன்.
சரி,
திடீர்னு சாப்பிடணும். உண்ட மயக்கம் தொண்டனுக்கு.
என்ன மயக்கம்?
உண்ட மயக்கம் தொண்டனுக்கு.
உண்ட மயக்கம் தொண்டனுக்கு. சரி, ஆ
சாப்பிட்டு கொஞ்சம் மதிமயக்கமாக இருந்தது. கொஞ்சம் சரி நேரம் படுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு சாக்கு பைய போட்டு படுத்திருந்தேன்.
ஆ ஏன் நல்ல இடமே கிடைக்கலையா? பையில படுத்து கிடக்குறேன்.
ஏ பைத்தியக்கார, சாக்கு பைய, ஒரு சாக்கு பைய போட்டு படுத்திருந்தேன்.
சாக்கு பைய. சரி, என்ன நினப்பு?
திடீர்னு நினைப்படுத்திக்கிச்சு, எனக்கு சேலத்தில் ஒரு கூத்தியா இருக்கிறான்.
உனக்கா?
ஆ,
சரி.
அவன் பேர் சிந்தாமணி.
ஓ, அது வேற. ஆ ஆ எப்படி எப்படி போற?
அவளை பார்த்தாகணும். கிளம்பிட்டேன். எப்படி போகிறேன்? இதை மட்டும் கரெக்டாக போய் சொல்லு.
சரிண்ணா,
பஸ்ஸில் காரில் போனால் லேட் ஆகும்.
லேட் ஆகும்.
இந்நேரத்துக்கு பஸ்ஸு காரில் இல்லை, பஸ்ஸில் காரில் போனால் லேட் ஆகும்.
ஆமாம் ஆமாம், லேட் ஆகும்.
ட்ரெயினில் போனால் ஆக்சிடெண்ட் ஆகுது.
ஆக்சிடென்ட் ஆகுது, வெடிக்குது, பெட்ரோல் அடிக்கணும்.
ஃப்ளைட்டில் போனால் வெடி சேதறது. பைக்கில் போனால் பெட்ரோல் செலவாகுது.
ஆமாம்,
அதனால் கூத்தியால் போய் சீக்கிரம் போகணும்.
உடனே பார்த்தாகணுமே.
நான் சொல்கிறது அப்படியே போய் சொல்லு.
சரி, எப்படி?
எப்படி போகிறேன்? பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்துக்கிட்டு.
பெடல் இல்லாத சைக்கிள் எப்படியப்பா ஓட்டுறது?
ஏய், உனக்கு ஓட தெரியல, பேசாம இரு.
சரி.
பெடலே இல்லாத அந்த சைக்கிளை தோல் மேலே செருப்படி தலைமலை கொடையெடுத்து காலில் மாட்டிக்கிட்டு சிகரெட் வாங்கி மூக்குன்னு சொல்லிட்டு வெத்தலை வாங்கி தோல் போட்டு சாப்பிட்டுட்டு போய் வேட்டி மேலே போட்டு சேலம் சிந்தாமணி கூத்தியா தாஜி விட்டு போட்டீங்கன்னா நடந்து போயிட்டு வரது டைம் இல்லை.
ஆ ஓ, இவ்வளோ வேகமாக சொல்லணும்னா நீ தான் போய் சொல்லணும் போ. அண்ணா, கோவப்படாம கொஞ்சம் பொறுமையா நிதானமா சொல்லணும்.
போனவனை இன்னும் காணவில்லை.
அவசரமாக வேணாம், பொறுமையா கூத்தியால பார்க்கறதுக்கு சைக்கிளை தூக்கி தோள் மேலே வச்சு செருப்ப எடுத்து.
வேண்டாம், பொறுமையா பொறுமையா பாக்குறதுக்கு. ஐயோ, தலை தலையா என்னைய நானே அடிச்சுக்கணுமியா செருப்படுத்து.
ஏப்பா
பொறுமையா சொல்லணும்னா பொழுது விடிகிற வரைக்கும் சொல்லுவியாட்டு இருக்குது.
இதான் பொறுமையாக சொல்ல சொன்ன.
நீ எப்படியா சொல்லணும், நம்ம சொல்லிடுறோம். அடி வாங்கினாலும் சரி.
கூத்தியில பார்க்கறதுக்கு பெடல் இல்லாத சைக்கிள் தோல் மேலே செருப்பில் தலைமலை கொடையெடுத்து கால் மாட்டி சிகரெட் வாங்கி மூணு வெத்தலமா ஜோல் போட்டு சட்டை போட்டு வேட்டி மேலே போட்டு சேலை சிந்தாமணி கூத்தியா தாசி குடி போட்டி நடந்து போயிட்டு வரது டைம் இல்லை.
ஆ ஆ
ஏய் போய் எவ்வளவு நேரம் வர்ற மைக் அடிச்சது, போய் எவ்வளவு நேரம் ஆகுறது?
ஆமா, உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு.
எங்கடா அவன்? அதனால
சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்துதாங்க. திடுக்குன்னு ஒரு நினைப்படுத்திக்கிச்சு. சேலத்துல ஒரு கூத்தியா இருக்குது, அவளை பாக்குறதுக்கு நினைப்படுத்திக்கிச்சு.
சரி,
இப்பயே பையாகணும். எப்படி போற?
எப்படி போற?
இதுதான் முக்கியமான சமாச்சாரம்.
எப்படிடா?
பெடல் எல்லாம் சைக்கிளுங்க, பெடல் எல்லாம் சைக்கிள்.
சரி,
சைக்கிளை தோல்வி சாப்பிட்டு
ஏய் அதுதானே நடுவுல என்னென்னமோ சொல்ற.
கூத்தியா வீட்டுக்கு போயிட்டாங்க. அது சொன்னது அப்படிதான் சொன்னாங்க, ஒரு அளவும் புரியல.
ஏய் கூத்தியாவை பார்த்து விட்டு சீக்கிரமாக சந்தோஷமாக இருந்துட்டு சீக்கிரமா வர சொல்லு.
ஓய் ஆ ஆ சரிங்க, இடம் மாறிடுச்சு. அண்ணா கூத்தியால் பார்த்துட்டு சீக்கிரமா வா.
சண்டாளாங்க கூத்தியா வீட்டுக்கு போன உடனே ரெண்டு பேரும் அவளுக்கு சந்தோஷம்.
ஆ ஆ ஆ
ரெண்டு பேருமே கீழே படுத்துட்டு மேலே காட்டில் போட்டுக்கிட்டோம்.
சந்தோஷமா பைத்தியமா? கீழே படுத்துட்டு மேலே கட்டில போட்டுக்கிட்டியா?
ஏய் ஏன் கூத்தியாட்டி எப்படி படுப்போம் உனக்கு என்னடா?
சரி.
ரெண்டு பேரும் கீழே படுத்து மேலே காட்டில் போட்டுக்கிட்டோம்.
ஆ ஆ
கமலை கழிச்சு பார்க்கவும் ஏன் மூஞ்சி அவ பார்த்து அவ மூஞ்சி நான் பார்த்து ஐயா மூஞ்சி அம்மா பார்த்து அம்மா மூஞ்சி ஐயா பார்த்து பார்த்துக்கு ஆசை அதிகமாக மோகம் முத்தி போய் எனக்கு முகர ஜன்னி இழுக்குது வரமான்னு சொல்லு.
ஆ ஐயோ ராஜா,
ஏய் என்னாச்சு?
போன வேகத்துல ரெண்டு பேருமே கீழே படுத்து மேல கட்டில போட்டுக்கிட்டாங்க.
ஏன் என்னாச்சு?
கட்டில் மேல படுத்தா அவன் புருஷக்காரன் வந்துருவான்.
ஓஹோ,
கீழே படுத்து மேல கட்டில போட்டுக்கிட்டாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு வராத கலப்பரச வந்துட்டானேன்ட்டு ஐயா மூஞ்சி அம்மா பார்க்க, அம்மா மூஞ்சி ஐயா பார்க்க, ஆசை அதிகமாக மோகம் முத்தி போய் உங்க மந்திரிக்கு
சரி. என்னடா
மொகர ஜன்னி பிடிச்சுக்கிச்சுங்க.
என்ன ஜன்னி கீழே ஒண்ணு மேல ஒண்ணு வருமா?
இப்படி வந்துருச்சுங்க.
ஏய் தண்ணி பிடிச்சாலும் பரவாயில்லை, அவன் அப்படியே விட முடியுமா?
ஓய் ஆ ஆ ஆமா.
என்னோட மந்திரி இல்ல, அதனால அவனுடைய கண்ணுக்கு வேதாள கலிங்க போடணும் மருந்து.
ஆ ஆ கலிங்கம். சரி.
அதனால சீக்கிரமா கூட்டிட்டு வா.
ஆ கண்ணுக்கு மருந்து போடுறாராம்.
கேட்ட ஜன்னி இழுத்த கூட விட மாட்டானா
விட மாட்டார், செத்தாலும் விட மாட்டார்.
மச்சான்?
ஓய்
இப்படியெல்லாம் சொன்னால் கூப்பிட்டு தான் இருப்பான்.
சரி.
இப்போ நீ போய் சொன்னதுதான் உன்னையும் தொந்தரவு பண்ண என்னை தொலைவ மாட்டான்.
ஆ சொல்லலாம்.
லவலவான்னு தலை தலையாடி ஐயோ அம்மான்னு கத்திட்டு லவலவான்னு கத்திட்டு போ.
சரி.
ஏன்டான்னு கேட்பான்.
ஆ ஆ செத்து போயிட்டீனா பாப்பா.
இங்கிருந்து போகிறதுக்குள்ள மந்திரி சேர்த்தே போயிட்டான்னு சொல்லிக்கணும். ஆ
ஐயோ மா லபலபா, ஐயோ மா லபலபா, ஐயோ மா லபா. ஏன் அடிக்கிற?
ஏன்டா இப்படி போனா அவன் நம்புவானா?
வேற எப்படி?
பதட்டமா பதறிக்கிட்டு போடா, கத்திக்கிட்டு அவரு பயப்படுற மாதிரி.
ஓ ஐயோ ஐயோ ராஜா, ஐயோ ராஜா, ஐயோ ராஜா, ஐயோ ராஜா, ராஜா,
ஏய் என்னடா
நான் போறேங்க.
எங்கடா கபடி ஆடிட்டு இருக்கிற?
கபடி இல்லைங்க, ஒரு பெருத்த துக்கம் நடந்து போச்சுங்க.
என்னாச்சு?
ஐயோ நான் போனேங்க, நான் போனேங்க.
ஏன்டா போன இடத்துல போட்டு தட்டுவாடா.
ஐயோ ஊட்டிவே தெரியுது. நான் போனா, நான் அப்படியே அந்த பக்கமா போனேனா உங்க மந்திரி
என்னடா ஆச்சு?
பயப்படாதே, நான் இருக்கிறேன், பயப்படாதே.
செத்து போயிட்டாங்க.
ஏன்டா இப்படி பண்ற?
இப்படிதாங்க பண்ண
இப்பதான் போட்டுவிட்டு அவங்க
மந்திரி செத்து போயிட்டாங்க.
அப்படியா?
ஆமா.
செத்தவனை அப்படியே விட முடியும்?
பின்ன ஓ சரி.
ஏய் அவனை அப்படியே விட முடியாது. அதனால அவனுடைய பணத்தை எடுத்துட்டு வா.
ஆ
நம்ம நாட்டுல வச்சுதான் சுடணும்.
போனா
ஆமா, பணத்தை எடுத்துட்டு வா.
டெட் பாடி. அண்ணா பணத்தை கேட்கறாருண்ணா.
இந்த தாயில போனதான் என்ன பண்ணுவான்?
அது என்னமோ பண்ணிட்டு நீ ஏன் அங்கேயும் இங்கேயும் சொல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிற?
ஆ அவங்கள கேட்கணும்ல.
ஆ சரி.
அடா இங்கேருந்து போகிறதுக்குள்ள அனாதை பண்ண ஊருக்காரங்களாம் சேர்ந்து ஆற்றுல சுட்டு போட்டாங்கன்னு சொல்லி போ.
ஏங்க அண்ணா ஆந்திர வச்சு விட்டுட்டாங்க.
சுட்ட இடத்துல சாம்பல் இருக்கு, சாம்பல்
சாம்பல் காசு கேக்குறாரு.
மழை பெய்து தண்ணி அடிச்சு போயிருச்சு.
தண்ணி அடிக்க போயிருச்சுங்க.
ஏய், தண்ணி அடிச்சிட்டு போனாலும் அந்த இடத்துல அருகம்புல் முளைச்சிருக்கும், அதை புடிக்கிட்டு வா.
அருகம்புல் அருகம்புல்ல கேக்குறாரு.
குதிரை எடுத்து போட்டான்னு சொல்லி
குதிரைக்கு இறந்து போட்டாங்க.
குதிரை கொண்டாரா?
குதிரையும் கேக்குறாரு.
குதிரை ஊட்டி ரேஸுக்கு போயிருச்சு.
ஊட்டி ரேஸுக்கு போயிருச்சுங்க.
ரேசு கூட்டு போனவங்கடா.
ரேஸுக்கு போனோன்னு கேக்குறாரு.
அவன் கொரோனா வந்து ஜிஹெச் பெட்டில் கிடக்குறான்.
அவன் கொரோனா வந்து ஜிஹெச் பெட்ல கிடக்குறான்.
ஏய், மந்திரி செத்து எவ்வளவு நேரம் ஆகுது?
ஓ, கால் மணி நேரம் ஆகுதுங்க.
கால் மணி நேரம் ஆகுது.
ஆமா,
இவ்வளவு நேரம் நான் கேட்கற கேள்விக்கு யாரா பதில் சொல்றது?
உங்க மந்திரி தாங்க. முடியல, இன்னும் 2 அடி வாங்கினாலும்
முடியும்னு சொல்லாத, பத்தலைன்னு சொல்லு.
சொல்றதா
அங்க போய் சொல்லிவிடு. பத்துல எனக்கு
பத்துல இல்ல, வாங்குறதுக்கு இங்க இடமே இல்ல.
இல்லடா, எனக்கு பத்துல போய் சொல்லிவிடு.
சாமி
வருகிறா.
வர சொல்ற போடா.
எனக்கு பத்துல
பத்திரியா?
ஒழுங்கா போயிரு, இல்ல அநியாயமா என் உசுறு போயிரும்.
ஏ 10 இல்லைன்னு சொல்றான், நான் பத்துலையா?
பத்துலயோ சுத்துலயோ போயும்.
என்ன பண்ணி விடுவா?
அதானே
தைரியமா போ, நீ செத்தாலும் பரவாயில்ல.
என்ன மயிருக்கு.